Hi hello viewers, நான் உங்கள் சக்திவேல். இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வீட்லேயே ஈஸியாக சிம்பிளாக உரம் எப்படி தயாரிக்கிறதுங்கிறது தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு டீட்டெயில்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ உங்கள் எல்லா சந்தேகங்களும் இது தீரும். நீங்கள் ஈஸியாகவே வந்து இந்த உரங்கள் வந்து நீங்கள் வீட்டிலேயே தயாரிக்க முடியும். ஒரு பெஸ்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாம். அண்ட் இன்னொரு பெஸ்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் எல்லா நியூட்ரிஷன்ஸும் இருக்குது. இந்த ஒரு உரம் கொடுத்தீங்கன்னா வேறு எந்த உரமும் கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா இதிலேயே எல்லா சத்துக்களும் உங்களுக்கு அடங்கிடும். இந்த உரம் எப்படி தயாரிக்கிறது, இதில் வந்து என்னென்ன பண்ணலாம், இது இது பண்ணக்கூடாதுன்றதை டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எப்படி உரம் தயாரிப்பதுன்றது வந்து உங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா காய்கறி கழிவுலேருந்து நம்ம வந்து ஏற்படுத்துகிற உரங்கள். ஸோ இதில் என்னென்ன ஆட் பண்ணலாம், என்னென்ன ஆட் பண்ணக்கூடாதுங்கிறது தான் நம்ம வந்து இதில் பார்க்க போகிறோம். ரெண்டாவது இது எப்படி தயாரிக்கிறது. இதுக்கு தேவை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மெத்தடில் ஒன்று பண்ணுவாங்கங்க. க்ளோஸ்டு மெத்தடில், அதாவது வந்து நல்லா வந்து ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் கொஞ்சம் கொஞ்சம் வந்து காற்று போகிற மாதிரி வந்து ஹோல்ஸ் மட்டும் பண்ணிவிட்டு, ஸோ அதில் வந்து நம்ம வந்து உரங்கள் வந்து போட்டு பண்ணலாம். இல்லைனா இந்த மாதிரி நீங்கள் வந்து சின்னதாக நீங்கள் க்ரோ பேக் கூட எடுத்துக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கலாம். ஸோ அதில் நம்ம ஆட் பண்ணிவிட்டு மேலே வந்து ஏதாவது மூடி போட்டு நம்ம வச்சிடலாம். இது ரெண்டுமே வந்து ஒர்க் ஆகும். ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது கொஞ்சம் சீக்கிரமாக உங்களுக்கு compost ஆகும், இது கொஞ்சம் லேட்டாக compost ஆகும். ஏர் டைட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா சீக்கிரமாக compost ஆகும். நல்லா வந்து கரெக்டான சூடான தன்மை வந்து நல்லா இது பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் தண்ணி தெளிச்சுக்கிட்டே இருக்கணும். இதுலேயும் சரி அதுலேயும் சரி தண்ணிகள் வந்து தெளிச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ ஓரளவுக்கு மூடி இருக்கணும். இதில் என்னென்ன ஆட் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே ஆட் பண்ணலாங்க. இது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து காய்கறி கழிவு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தோல், அதுக்கப்புறம் வந்து அழுகி போன காய்கறிகள், ஸோ அந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து எடுத்துக்கலாம். காய்கறி கழிவுலேருந்து ஏற்படுத்துகிற அந்த விஷயங்கள் நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது இது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா பேப்பர். ஸோ பேப்பர் வந்து மரத்துலேருந்து ஆனது தான். ஸோ பேப்பர் எல்லா வகையான பேப்பர்ஸுமே நம்ம எடுத்துக்கலாம். ப்ரௌன் கலர் பேப்பர் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ஸோ அந்த அட்டைகள் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த நியூஸ் பேப்பர் எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிங்களா சீக்கிரமாக அது வந்து மக்கும். ஸோ இந்த மாதிரி பேப்பர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம தோட்டத்தில் இருக்கிற இந்த இலைகள், அதுக்கப்புறம் வந்து குச்சிகள், இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இலை தே காஞ்சி போன இலைகள்லாம் கீழே விழும், பழுத்து போன இலைகள்லாம் விழும். ஸோ அந்த மாதிரி இலைகள் எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி குச்சிகள்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் பூச்சி தாக்கி இருக்கிற இலைகள் அதெல்லாம் வேண்டாம். ஸோ காஞ்சி போய் தானாக கீழே விழுற இலைகளை மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி இலைகள்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து இதில் ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிவிட்டு கிளறி விடணும். மேலே இருக்கிறது வந்து கீழே போகணும், கீழே இருக்கிறது வந்து மேலே வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விடணும். ஸோ ஏர் சர்க்குலேஷன் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இதில் நிறைய பேர் வந்து சொல்கிற ஒரு சின்ன விஷயம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு புழு வருது சார் அப்படிம்பாங்க.
ஸோ இது என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இது மட்டும் தான் ஆட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, இன்னும் சில விஷயங்களும் நம்ம ஆட் பண்ணலாம். இப்போ வந்து இந்த முட்டை ஓடுகள் இருக்குல்ல, ஸோ முட்டை ஓடுகள் வந்து நல்லா நான் க்ரஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணலாம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா tea waste, coffee waste add பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஆட் பண்ணிட்டு வரும்போது வாழைப்பழ தோல்கள், பழத்தோல்கள், எல்லா தோல்களும் ஆட் பண்ணலாம். அதேமாதிரி வந்து எலுமிச்சை பழத்தோல், அதுக்கப்புறம் ஆரஞ்சு பழத்தோலுன்ட்டு எல்லா வகையான தோல்களுமே இதில் ஆட் பண்ணலாம். என்கிட்ட மக்ன உரம் ஒன்று இருக்குது, ஸோ அதை காட்டுறேன். ஸோ இந்த புழு வருது அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, புழு பூச்சிக்கள் நிறையா வருது இந்த கம்போஸ்டில் அப்படின்ட்டு. அதை தவிர்க்கிறதுக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி ஆலோவேரா கத்தாழை இருக்குல்ல, ஸோ கத்தாழையை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம வந்து இந்த கம்போஸ்ட்டில் ஆட் பண்ணி விடலாம். இது என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து ஆன்டிஃபங்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இதில் அதிகமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பூச்சி அந்த மாதிரி உங்களுக்கு வர்றது, ஸோ இந்த உங்களுக்கு கெட்ட பாக்டீரியா எல்லாமே இது வந்து எடுத்துரும். இந்த மாதிரி கத்தாழையை நம்ம ஆட் பண்ணுறது உங்களுக்கு கம்போஸ்ட்டில் நல்லது. இது வந்து எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி ஆட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த compost வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஃபுல் ஆகிடுச்சுன்னா எனக்கு அப்போ நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா போதும். இல்லைன்னா நீங்கள் ஸ்டார்டிங் compost பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாட்டி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு ஒரு பத்து பீசஸ் இருந்தாலே போதும் உங்களுக்கு. ஸோ எந்த சைஸ் வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சு ஆட் பண்ணிவிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆகிடும். இது எப்போ ரெடி ஆகும் அடுத்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்கிறது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ சின்ன சின்னதாக கட் பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ உட்காந்து பிரேக் டவுன் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து சீக்கிரமாக compost ஆகும். இது மாதிரி பெரிய பெரிய குச்சிகள்லாம் வந்து உங்களுக்கு கம்போஸ்டே ஆகாது, டைம் ஆகும். அதாவது வந்து உங்களுக்கு வந்து compost ஆகி நான் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இந்த குச்சிகள்லாம் அப்படியே தான் இருக்கும், கொஞ்சம் அகறதுக்கு டைம் ஆகும். பட் ஆனால் அந்த இலைகள் பேப்பர்லாம் மக்கிடும், ஒன் மண் மாதிரி இருக்கும். இதில் மண் ஆட் பண்ணணும் கொஞ்சோண்டு. இதெல்லாம் போட்டுட்டு லைட்டாக மேலே வந்து செம்மண்ணோ கோகோ பீட்டோ எது இருக்கோ மண்புழு உரமாக இருந்தால் கூட பரவாயில்ல, கொஞ்சோண்டு மேலே லைட்டாக தூவி விட்டு நம்ம ஆட் பண்ணி விட்டு வரணும். ஸோ லைட்டாக ஈவினிங் தண்ணி தெளிச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ தண்ணி தெளிச்சுட்டு மேலே வந்து கவர் போட்டு மூடி வச்சிங்கன்னா உங்களுக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துலேருந்து இல்லை மூணு மாதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த உரம் ரெடி ஆகிடும். ஆல்ரெடி என்கிட்ட ரெடியான உரம் ஒன்று இருக்குது, அது எப்படி இருக்குன்றதை காட்டுறவாங்க. ரெடியாக இருக்கிற உரம் இதுதான். பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய குச்சிகள் இருக்கும். ஸோ குச்சிகள்லாம் வந்து உங்களுக்கு மக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ வந்து குச்சிகளில் நம்ம விட்டுறலாம். ஸோ பார்த்ததெல்லாம் மற்றதெல்லாம் நார் நாராக வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கனாலே தெரியும், இதில் வந்து அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து எதுவுமே இல்லை, அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து மண் மாதிரி ஆகிடுச்சு. ஸோ இந்த உரங்கள் வந்து நம்ம வந்து செடிகளுக்கு ஆட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சத்துக்கள் பயங்கரமாக இருக்கும், உங்களுக்கு காய் சூப்பராக பிடிக்கும். ஸோ இந்த உரங்கள் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. நீங்கள் மண்புழு உரம் மற்ற உரங்கள்லாம் விட இந்த உரம் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான உரம். ஸோ இந்த உரங்கள் வந்து செடிக்கு நீங்கள் கொடுக்கறதுனால சூப்பராக காய்க்கும். மாடி தோட்டத்தில் எல்லா காய்கறிகளும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே காய்ச்சிட்ருக்கும். ஸோ இந்த குச்சிகள்லாம் இருக்கிறது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இது ட்ரைனேஜ் சிஸ்டம்க்கு இது பண்ணும். ஸோ அதே மாதிரி தெரிஞ்சோ தெரியாமல் நிறைய பிளாஸ்டிக்ஸ் வந்து உள்ளுக்குள்ளே வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதெல்லாம் ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. ஸோ உரம் சூப்பராக இருக்கும். இதோட ரிசல்ட்ஸ் என்னன்றதை காட்டுறேன் பாருங்கள். ஸோ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பொடலங்காய் இங்கே ஒரு பிஞ்சு வந்துட்டுருக்கு, இங்கே ஒரு பிஞ்சு வந்துட்டுருக்கு, ஸோ இங்கே ஒரு பிஞ்சு வந்துட்டுருக்கு. ஸோ இந்த அளவுக்கு வந்து நல்லாவே வந்து மாடி தோட்டத்திலே காய்ச்சிட்ருக்கு. நான் சொன்ன மாதிரி இந்த உரம் வந்து ரொம்ப சத்து இருக்கும், எல்லா நியூட்ரிஷனும் இருக்கும், மெக்னீஷியம், அதுக்கப்புறம் நைட்ரஜன் எல்லாமே இருக்கும். இலை தழை எல்லா உரங்களும் நம்ம போடுறதுனால இது ரொம்ப சூப்பராக வரும். அதேமாதிரி இலைகளை வச்சு நம்ம வந்து உரம் எப்படி தயாரிக்கிறதுன்ட்டு ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் இன்னும் பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்குது. அண்ட் நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from your corner Sakthivel. Have a happy gardening day.